ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா அண்ட் பூர்ணிமா விஷ்ணுவை பற்றி, நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, உன் கேமை ஆடு, நீ இங்கே வந்தது கேம் ஆடுறதுக்கு, உன்னுடைய கேம் அப்படின்ற மாதிரி வந்து பிரெயின் வாஷ் பண்ணி விஷ்ணுவை வந்து ஒரு மனுஷனாக கூட மதிக்காத அப்படின்ற மாதிரி ஒரு பிரெயின் வாஷ் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விசித்ராமா அர்ச்சனாவை நம்மளுடைய பிடிக்கணும், உள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவங்க ஒரு கேம் வந்து விளாண்டுருக்காங்க. ஸோ ரெண்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அதனால தான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ தினேஷ் ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பணப்பட்டியை எடுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் எடுக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறது அவர் பிளானா, இல்லை எல்லாரையும் எடுக்க வைக்கணுங்கிறது பிளானா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருக்காரு. நேற்றுலேருந்து எல்லாத்தையுமே வந்து விசித்ரா கிட்டேயும் சரி அர்ச்சனா கிட்டேயும் சரி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் is about எமோஷ்னலாக உங்களை வந்து அடிக்கிறது, மேனிப்புலேட் பண்ணி கேம் ஆடுறது. ஸோ நேர்மையாக ஆடுற கேம் அப்படிங்கிறது நாலாவது சீசனோட முடிஞ்சு போயிடுச்சு, சரிங்களா? இப்போது எல்லாரும் ஆடிட்டு இருக்கிற கேமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேம் தான். மாயா ஆடுற எலிமினேஷன் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க, சரியா? ஆனால் மாயா வந்து இன்னும் பயங்கரமாக மனசாட்சி இல்லாத ஒரு கேம் ஆடுறாங்க. அது வேறு விஷயம், நம்ம அப்புறம் வருவோம் அதுக்குள்ளே, சரியா? ஸோ மொதல் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே வந்து கேம் நேர்மையாக அப்படின்னு சொல்லிட்டு அது ஆரியோடைய முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பேசுகிறது, மேனிப்புலேட் பண்ணுறது, வெஞ்சன்ஸ் கேம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, புள்ளி பண்ணுறது, இந்த மாதிரிலாம், சரிங்களா? அதே மாதிரி பின்னாடி முன்னாடி ஒன்று பேசி பின்னாடி ஒன்று பேசுகிறது, இதெல்லாம் வந்து எல்லா சீசன்லேயும் பார்த்துட்டு இருக்கோம். ஏன் அர்ச்சனாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பேசுகிறது அப்படிலாம் வந்து நிறையா வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். பட் இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா பணப்பெட்டியை வச்சு இந்த டிஸ்கஷன்ஸ் போச்சா, இதை வந்து விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாட்ட சொல்லி அர்ச்சனா வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்கு தினேஷ்க்கு எதிராக வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க. ஸோ அது நல்ல விஷயம் தான். ஏன்னா அது ஒரு கேம் விசித்ராக்கு. ஏன்னா அர்ச்சனா நமக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா, அர்ச்சனா தினேஷையும் நம்ம சண்டை போட்டி விட்டோம்னா வேறு லெவலில் அடுத்து நம்மளால் இருக்க ஃபோக்கஸ் கொஞ்சம் போயிடும் அப்படின்றதற்காக கொஞ்சம் ஏற்றி விட்றாங்க. அதுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதை அப்புறம் சொல்கிறேன் அதை பற்றி. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாருமே அக்ரி கொடுத்துட்டீங்க. ஸோ நான் தினேஷ் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சாலும் எப்படி எக்ஸ்போஸ் பண்ண முடியும்? நீங்களே வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுறப்ப நான் மட்டும் தினேஷ்க்கு எதிராக வந்து கொடுத்தேன்னா அப்புறம் என்ன வந்து யாரும் வந்து இது பண்ண மாட்டீங்க. ஸோ அதுக்காக ஒருத்தன் வந்து என்னை அடிக்கிறான், என்னை வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறான் அப்படின்னா நான் சும்மா இருக்க முடியாது, திருப்பி நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விசித்ராவுடைய இந்த கேம் வந்து ஓகே தான். பட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறீங்கிறத ஒத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போது தினேஷும் வந்து விசித்ராவுடைய டார்கெட் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. விசித்ராவும் முழுக்க முழுக்க தினேஷ் போபியாலே, விசித்ராவும் வந்து தினேஷ் விசித்ரா போபியா மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் நோயில் இருக்கீங்க.
பட் இவங்க என்னமோ இவங்க ஏதோ அடிக்காத மாதிரியும் தினேஷ் மட்டும் தான் அடிச்சுட்டு இருக்கிற மாதிரியும் வந்து பேசுறது அப்படிங்கிறது நியாயமே கிடையாது. இவங்க தினேஷோட கேவலமாக பர்சனலாக அட்டாக் பண்ணி ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இதை ஜஸ்ட் பண்ணி சொல்கிறாங்க, நான் ஒன்று தான் ட்ரஸ்ட் பண்ணுறேன் அர்ச்சனா அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்கிறாங்க. அர்ச்சனா விளாட்ற மூடே இல்லை. ஏங்க ஏங்க இப்போ புலம்பிட்டு இருக்கீங்க, ஓட்டிங் தாங்க பார்க்க போகிறாங்க, இதுல மேலே கேம் ஆடுறாங்கன்றீங்களா சொல்லி நம்ப மாட்றாங்க. இல்லை தினேஷ் வந்து கேம் ஆடுறாரு, அவங்க சைடில் போய் எல்லாத்தையும் நம்பி போய் சில விஷயங்கள் வந்து பண்ணுறாரு, ஆனால் அவங்க இதுலேயே அவங்க திருப்பி குத்துறாங்க. இப்போ எப்படி அந்த கில் அண்ட் ஸ்டேல வந்து விஷ்ணு குத்தினா, ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் டாஸ்கில் வந்து குத்திட்டா, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. அப்படி இருந்தும் அவர் வெளிக்காட்டிக்காமல் அவர் ஃபைனல் போகணும் அப்படின்றதுக்காக ஒருத்தரை வச்சு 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 கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த வகையில் உங்ககிட்ட வந்து சண்டை போட மாட்டார், ஏன்னா நீ வந்து அவருக்கு ஒரு ஃபீல்டில் இருக்க, என்கிட்ட மட்டும்தான் சண்டை போடுறாரு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட மேனிப்புலேஷன்ஸ் வந்து நடக்குது. அர்ச்சனா வந்து எல்லாத்தையும் கேட்டு ஒரே ஒரு பாயிண்டில் சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ஏங்க இதெல்லாம் கர்மாங்க, நீங்கள் ஒரு விஷயம் விதைச்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி வரும், கர்மா is a boomerang அப்படின்னு சொல்லி வாயை மூடிடுச்சு. தாய் பாசம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவுட்டு, என்னடா தப்புன்னு நம்மளை முடிச்சு விட்டா அப்படின்ற மாதிரி. சரி, அதே மாதிரி இன்னொன்று ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க நம்ம விசித்ரா. இது வரைக்கும் நான் வந்து மாயா பூர்ணிமா நம்பவே இல்லை, ட்ரெஸ் பண்ணல, ஒன்று தான் ட்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அம்மா உனக்கு அதிகமாக ஓட்டு வந்துடும் நேற்று தாமா பொறாமப்பட்டாவ, இன்னமும் மாயா பூர்ணிமாட்ட கிஸ் அடிச்சுட்டு தான் இருக்கா. ஸோ எப்படிப்பட்ட ஜென்மமோ தெரிலங்க விசித்ரா பொறுத்த வரைக்கும். இப்போ தினேஷாஜ் விசித்ரா எதிர்க்கலாம் எதிர்க்கிறார், அவ்வளோதான் அப்படின்னு போயிட்டே இருக்காரு. இப்போ யாரு கூடயும் போய் எனக்கு ஒன்று எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பின்னாடி போய் பிடிக்கல அப்படிலாம் பேசலை. ஆனால் இவங்க ஆடுற கேம் இருக்குது பாருங்க, ஐயோ ஐயோ சப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அர்ச்சனா தெளிவாயிட்டாங்க, நான் எதுவும் பேச மாட்டேன் சரியா. இப்படி போய் தினேஷ் கிட்ட போய் உட்காந்து சொல்லும் பொழுது தினேஷ் கேட்குறாரு, இந்த மாதிரி பெட்டி எடுக்கிறவங்க டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் இப்போ ஒரு வச்சுருக்காங்க டாஸ்க், அது விளாண்டு ஜெயிக்கிறவங்க பெட்டி எடுத்துட்டாங்கன்னா அதை யார்ட்டாலும் கொடுத்து அவங்க வெளியே அனுப்பலான்றாரு. உடனே அன்ஃபேர் அன்ஃபேர்ன்றாங்க. நான் அப்படி தான் பேசுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வாக்குவாதம் வருது அர்ச்சனாக்கும் தினேஷுக்கும். அப்போ தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, ஏன் நீங்கள் வாண்டடாக என்ன வம்பிழுக்கிறீங்க, பேச வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் அர்ச்சனா சொல்கிறாங்க. ஏன் நான் எப்பயும் பேசுகிற மாதிரி தான் பேசுகிறேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ விசித்ரா கொளுத்துனது அங்கே வந்து இங்கே கொஞ்சம் பற்றிக்குது. தினேஷ் வந்து ஒருவேளை இப்படி தானோ அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் சரி இல்லை ப்ரோ, நீங்கள் பழைய மாதிரி இருக்கீங்கன்றாங்க. நான் எப்போ பழைய மாதிரி இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தேன் தினேஷ். புரியுதா உங்களுக்கு? லைட்டாக பற்ற வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். இது பற்றி வெடிக்குமா அப்படிங்கிறத நம்ம ஒருத்தர் தான் பார்க்கணும். ஆக மொத்தம் வெடிச்சா ஒன்றும் பெரிய பிரயோஜனம் கிடையாது இந்த சீசனில் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. வெடித்தாலும் வெடிக்கலனாலும் பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணாது அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனாலும் விசித்ரா மம்மிக்கு அர்ச்சனா கொடுத்த ஒரு பதிலடி வேற லெவல் அப்படிங்கிறது தான். உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க, நீ செய்தான் திருப்பி வரும் அப்படின்ற மாதிரி அது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ மீண்டும் சந்திப்போம் கைஸ். வேறு எதுவும் பெருசாக அப்டேட் இல்லை. Thank you, bye.